அட பாவி எடப்பாடி பழனிசாமி, உன் பேச்ச கேட்டு என்னோட ஃபேவரட் ஐட்டம் இருநூத்தி நாலரை லிட்டர் வந்து எனக்கு பெரிய இழப்பா போச்சு. எதிரியோடைய பலம் தெரிஞ்சு, எதிரியோட அறிவு நுட்பத்தை தெரிஞ்சு எதுனாலும் மோதணும். சில விஷயங்களை வந்து புரியாம அறவே காட்டுத்தனமா போனாக்கா இப்படித்தான் பல்பு வாங்கிட்டு பத்து லட்சம் ரூபாய் பெனால்டி கட்ட வேண்டி இருக்கும். நிர்மலா சீதாராமன் அவருடைய நிர்வாக திறமையால நம்மளுடைய பொருளாதாரத்தை கீழே இறக்கிட்டாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவோட பொருளாதாரத்தையும் கீழே இறக்கிட்டாங்க. நம்ம நிம்மி மாமியும் ஒரு டம்மி மாமி அப்படின்றதையும் நரேந்திரா ஒரு உதவாக்கரை அப்படின்றது வெளிப்படையாக தெரிஞ்சிருக்கு. பொருளாதார வளர்ச்சி பதினொன்னு புள்ளி ஒன்பது சதவீதம் உயர்ந்திருக்குனாக்க இந்தியாவுக்கு எந்த மாடல் பெஸ்ட் அப்படின்றத உணர வேண்டிய காலகட்டம். இந்துக்களே ஒன்று கூடுங்கள், இந்துக்கள் ஒடுக்கப்படுகிறான்னு சொல்லி மாயையை காட்டி காட்டி ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பொருளாதாரத்தையும் நரேந்திரா குரூப்போ நிர்மலா சீதாராமன் குரூப்போ சின்ன பின்னமாக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய ஜிடிபி வந்துட்டு பதிமூணு புள்ளி ஒன்னு ரெண்டு சதவீதத்து உயர்ந்திருந்தது. அது பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வந்துட்டு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆன காலத்துல இருந்து தமிழ்நாட்டினுடைய ஜிடிபி ஏழு புள்ளி நாலு சதவீதமாக வந்தது. தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கான இந்திய பொருளாதாரம் நிர்மலா சீதாராமன் நரேந்திராவால் படுபாலத்துக்கு போகும்போது ஒட்டுமொத்த இந்திய வளர்ச்சிக்கு திராவிட மாடல் உடைய பாதி தான் சரின்னு சொல்லிட்டு தொடர்ந்து காட்டிக்கிட்டே இருக்காங்க. குறைக்கின்ற நாய்கள் குறைக்கட்டும், சூரியன் அதை எப்போதும் பொருட்படுத்துவதில்லை அப்படின்றத போல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டு இருக்காரு. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். அட பாவி எடப்பாடி பழனிசாமி, உன் பேச்ச கேட்டு என்னோட ஃபேவரட் ஐட்டம் இருநூத்தி நாலரை லிட்டர் எனக்கு பெரிய இழப்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சி வி சண்முகம் புலம்புற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய நிலைமை வந்து போச்சு. அவருடைய ஃபேவரட் சரக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா சம்திங் வந்து சொல்றாங்க. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு இருநூத்தி நாலரை லிட்டர் சம்திங் வந்துட்டு அவருக்கு வந்து இழப்பு ஏற்பட்டிருக்கு. தேவையில்லாம அதாவது வந்துட்டு எதிரியோடைய பலம் தெரிஞ்சு எதிரியோட அறிவு நுட்பத்தை தெரிஞ்சு எதுனாலும் மோதணும். அப்படி மோதாம விட்டாக்கா இந்த மாதிரி இழப்புகளை வந்துட்டு சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்றது முதல்ல அதிமுக வந்து புரிஞ்சுக்கணும். பாஜகவோட கூட்டணி வச்சுட்டதுனால வந்து பாத்தீங்கன்னாக்கா தாங்கள் பெரிய ராஜதந்திர வியூகிகள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க கூடாது. இன்னொன்னு, சட்டத்துறை அமைச்சராக இருந்ததுனால எனக்கு தெரியாத சட்டம் இல்ல, நான் என்ன எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீம்பு புடிச்சிட்டு சில விஷயங்களை வந்துட்டு புரியாம அறவே காட்டுத்தனமா போனாக்கா இப்படித்தான் பல்பு வாங்கிட்டு பத்து லட்சம் ரூபாய் பெனால்டி கட்ட வேண்டி இருக்கும் அப்படின்றதா வெளிப்படையாக இப்ப சி வி சண்முகத்துக்கு சம்மட்டி அடியை கொடுத்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிட்டோம், இனிமே திமுக அரசுக்கு நாம வந்துட்டு எல்லா விஷயத்திலும் சட்டத்தின் மூலியமாக கோர்ட்டு மூலியமா வழக்கு தொடர்ந்து திமுக அரசுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தடைகளை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி ஆஹ் நலம் காக்கும் ஸ்டாலின், உங்களோட ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேர்ல இருக்க திட்டங்களை தடை விதிக்கிறதோடு இல்லாம மகளிர் உரிமை தொகை மற்றும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் முதல்வன் போன்ற மக்களுக்கு பயன்படக்கூடிய அனைத்து திட்டங்களையும் முடக்குகின்ற வேலையை செய்வது மூலியமா, அதாவது தேர்தல் நெருங்கிட்டு வர்றதுனால இதெல்லாம் வந்துட்டு மக்களுக்கு நேரடியாக அவங்களுடைய வங்கி கணக்குல போகக்கூடாது, அதனால இதுக்கெல்லாம் தடை விதிக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் அதிமுக தரப்புல வழக்கு வந்து தொடுக்கப்பட்டு அந்த வழக்கை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தை முறையீடு செஞ்சாங்க. இன்னைக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி திரு கவாய் அவர்களுடைய அமர்வுல வந்துட்டு விசாரணைக்கு வந்த உடனே, ஏன் இதெல்லாம் திட்டம் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரியாதா, அப்பயே வந்துட்டு இது பண்ண திட்டம் அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறம் எதுக்கு நீங்க வந்துட்டு இந்த மாதிரி அரசியலுக்கா பண்றீங்க, உங்களுடைய அரசியல் விளையாட்டுல நீதிமன்றத்தை வச்சுக்காதீங்க, தெருவுல போய் மக்கள்கிட்ட வந்துட்டு சொல்லுங்க, அதை விட்டுட்டு உங்களுடைய அரசியல் சண்டையை எதுக்காக நீதிமன்றத்தை கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டமாக கேள்வி. இதே கேள்வியதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சில நாட்களுக்கு முன்பும் இதே கேள்வி, உங்களுடைய அரசியல் சண்டைகளை நீதிமன்றத்திற்கு கொண்டு வராதீங்க, நான் குறிப்பாக ஈடி போன்ற துறைகளை பயன்படுத்த இதே வார்த்தைகளை அப்படியே வந்துட்டு நீதிபதி கவாய் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதே தான் சொல்றாங்க, நீ அரசியல் சண்டைக்காக வந்துட்டு பாத்தீங்கன்னா சட்டத்தையே நீதித்துறையும் விசாரணை அமைப்புகளுடைய காலத்தை வந்து வீணடிக்காதீங்க, விரயமாக்காதீங்க அப்படின்னு வந்துட்டு வெளிப்படையாகவே சொல்லி இருக்கிறாரு நீதிபதி கவாய் அவர்கள். அது மட்டும் இல்லாம தேவையில்லாம இந்த மாதிரி வழக்குகளை போட்டு நேரத்தை வீணடிக்கிறதுனால பத்து லட்சம் ரூபாய் அபராதம் சி வி சண்முகத்துக்கு போட்டாரு. உடனே வந்து பாத்தீங்கன்னா சி வி சண்முகம் தரப்பு வழக்கறிஞர் வந்து குறுக்கிட்டு ஏதோ பேசல, பத்து லட்சத்தோட நிறுத்தமா இருபது லட்சம் ரூபாய் போட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிடுக்குப்படியை போட்டப்பட்டு ஒரு வாரத்துக்குள்ள பத்து லட்சம் ரூபாய கட்டணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஆஹ் உச்ச நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்திருக்கு. பாஜகவோட கூட்டணி வச்சுட்டோம் அப்படின்றதுனால வந்து பாத்தீங்கன்னாக்க ஏற்கனவே நீதித்துறையில இருக்கக்கூடிய பல நீதிபதிகளும் பாஜகவுக்கு ஆதரவா செயல்பட்டாங்க. ராகுல் காந்தி அவர்களுடைய தேசபக்தி குறித்து கேள்வி எழுப்பிய நீதிபதியில இருந்துட்டு மகாராஷ்டிராவுல பாஜகவுடைய பி ஆர் ஓவாக இருந்த பெண் வழக்கறிஞர் இப்போது மகாராஷ்டிரா உயர் நீதிமன்றத்துடைய நீதிபதி ஆக்கியிருக்காங்க. இப்படி எல்லாம் இருக்கும் போது இதையெல்லாம் வச்சு கொண்டதா நீதிமன்றத்துல இந்த விஷயத்தை வந்து நம்ம நீதிமன்றத்துக்கு போனாக்கா நமக்கு சாதகமாகும் சொல்லிட்டு அதிமுக தப்பு கணக்கு போட்டது. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ சமட்டி அடி வாங்கி பல்பு வாங்கி சி வி சண்முகத்துக்கு பத்து லட்ச ரூபாய் தண்டம் கட்ட வச்சிருக்குது அதிமுக தரப்பு. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எதிரியோடைய பலம் என்ன, அவனுடைய அறிவு நுட்பம் என்ன அப்படின்றத புரிந்து கொண்டு விளையாடணும். எகிரி அடிச்சு ஆளுநரையோ சட்டத்தின் முன்னாடி மண்டி போட வச்சதுதான் திமுக. அது திமுக வழக்கறிஞர் அண்ணன் வில்சன் அவர்கள். அப்படிப்பட்ட நபர்கள் இருக்கும் போது தேவையில்லாம சி வி சண்முகம் நான் யாரு தெரியுமான்னு சொல்லிட்டு போயிட்டு வம்படியா வர கொடுத்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்து லட்ச ரூபாய் பெனால்டி கட்டிட்டு போக வேண்டிய சூழல் வந்திருக்குது. அப்படிங்குள்ள அந்த பத்து லட்ச ரூபா பெனால்டி கூட வந்து பெரிய விஷயம் இல்லை அவருக்கெல்லாம் வந்துட்டு. அதெல்லாம் ஜுஜுபி காசு சாம முன்ன சொன்ன மாதிரி இருநூத்தி நாலரை லிட்டர் சரக்கு அவ்வளவுதான் அவரை பொறுத்த வரைக்கும் வேலிடே தவிர மற்றபடி அவருக்கு அது பெரிய இழப்பு இல்லை. ஆனா என்னன்னாக்கா நீதிமன்றத்துல இன்னைக்கு கோமாளியா போயிட்டாரு. நீதிமன்றத்தின் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா கோமாளியா நின்றுட்டு இருக்கக்கூடிய சூழல் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹாட் டாபிக் சி வி சண்முகன்ற அவர் வந்து பாத்தீங்கன்னா குடிகாரர் அப்படின்றத போய் குடிகார கோமாளியாகி இருக்கிறார் சி வி சண்முகம் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. பாஜக சவாசம் வச்சுக்கிட்டா இப்படித்தான் நடக்கும் அப்படின்றது வெளிப்படையா இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குமா, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சைலண்டா ஒன்றிய பாஜக அரசு பலவிதமான முட்டுக்கட்டைகளை போடுது. உங்க மாநில வளர்ச்சிக்கான கல்வி முதற்கொண்டு எந்த ஒரு விஷயத்துக்கும் நாங்க உங்களுக்கு நிதி கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு பிடிவாதம் பிடிக்குது. இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறமேட்டும் தமிழ்நாடு அரசு தன்னுடைய நுட்பமான அறிவை பயன்படுத்தி கொண்டு இந்த மாநிலத்துடைய வளர்ச்சிக்காக தொடர்ந்து செயல்படுவதனுடைய விளைவு தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஜிடிபி வந்துட்டு பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது சதவீதத்துக்கு வந்துட்டு உயர்ந்திருக்குது. அதாவது ஒட்டுமொத்தமா இந்திய நாட்டினுடைய பொருளாதாரம் எடுத்துக்கிட்டா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மற்றும் நிர்மலா சீதாராமனின் முட்டாள்தனமான நடவடிக்கைகளாலும் வெளியுறவு கொள்கை வந்து எல்லா விஷயத்திலும் உள்நாட்டு உற்பத்தியில வந்துட்டு வெளியுறவு கொள்கை என்ற எல்லா விஷயத்திலும் கோட்டை விட்டத்தினாலேயும் மதத்தை மட்டுமே வைத்துக் கொண்டு இவர்கள் கட்டி அழுது கொண்டு பெரும் பணக்காரர்களுக்காக மட்டுமே வேலை செய்தார்கள் இல்லைங்களா? அதனுடைய விளைவாக இந்திய பொருளாதாரத்துடைய ஜிடிபி வந்துட்டு ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் வந்துட்டு இருக்குது. ஒட்டுமொத்த இந்தியாவோட பொருளாதாரம் ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் அவருடைய நிர்வாக திறமையால நம்மளுடைய பொருளாதாரத்தை கீழே இறக்கிட்டாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவோட பொருளாதாரத்தையும் கீழே இறக்கிட்டாங்க. மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல இருந்ததை விட படு பாதாளத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஆனாலும் இந்த இடத்துலயுமே தமிழ்நாடு அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா அமர்த்தியா சென் வந்து சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, ஒருவேளை தமிழ்நாடு தனி நாடாக இருந்திருந்தா இந்த இந்தியாவோட மிகப்பெரிய வல்லரசாக கூட மாறி இருக்கும், இந்தியாவோட மிகப்பெரிய பொருளாதாரத்துல சிறந்து விளங்கி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இங்க வந்துட்டு சமூக நீதி திட்டங்கள் வந்து எல்லாம் சிறப்பாக செயல்பட்டு இருக்குது, மக்கள் நல திட்டங்கள் செயல்பட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. அந்த மக்கள் நல திட்டங்கள் மற்றும் சமூக நீதி திட்டங்களால பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டினுடைய ஜிடிபி பொருளாதார வளர்ச்சி மட்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பதினொன்னு புள்ளி ஒண்ணு ஒன்பது சதவீதம் இந்த ஆண்டு உயர்ந்து இருக்குது. அதான் வந்துட்டு இது வந்து வெளிப்படையா தெரியுது. இந்திய பிரதமர் நரேந்திராவும் நம்முடைய இந்திய ஒன்றியத்தின் நிதி அமைச்சர் ஆஹ் நிர்மலா சீதாராமன் நம்ம நிம்மி மாமியும் ஒரு டம்மி மாமி அப்படின்றதையும் நரேந்திரா ஒரு உதவாக்கரா அப்படின்றது வெளிப்படையா தெரிஞ்சிருக்கு. ஆனா நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், ஐயா பி டி ஆர் அவர்கள், அவர் நிதி அமைச்சர் இருக்கும்போது அவர்கள் செயல்படுத்திய திட்டங்களும் சரி, அதன் பிறகு வந்த அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களாலும் பாத்தீங்கன்னாக்க இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி பதினொன்னு புள்ளி ஒன்பது சதவீதம் உயர்ந்திருக்குனாக்க இந்தியாவுக்கு எந்த மாடல் பெஸ்ட் அப்படின்றத உணர வேண்டிய காலகட்டம் இருக்குது. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்துக்களே ஒன்று கூடுங்கள், இந்துக்கள் ஒடுக்கப்படுகிறான்னு சொல்லி மாயையை காட்டி காட்டி ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பொருளாதாரத்தையும் நரேந்திரா குரூப்போ நிர்மலா சீதாராமன் குரூப்போ சின்ன பின்னமாக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சின்ன பின்னத்தை தமிழ்நாட்டை குட்டி சவராக்கணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க சங்கிகளும் அடிமைகளும் பார்த்து கொண்டு இருக்கும் போது தமிழ்நாட்டுல நீ என்ன வேணா குறைக்கிறனா குறைக்கட்டும்பா, நாங்க எங்க வேலையை பார்க்கணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முதலமைச்சரும் அவருடைய சக அமைச்சர்களும் பாத்தீங்கன்னா மிக நுட்பமாகவும் அழகாகவும் வேலையை செய்து கொண்டு இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை பதினொன்னு புள்ளி ஒன்பது சதவீதம் கொண்டு வந்திருக்காங்கனாக்கா சி வி சண்முகம் மாதிரியான குடிகார போதை கோமாளிகளை வைத்துக் கொண்டு பாஜக என்ன தகுடு திட்டங்களை செய்தாலும் நாங்க நீ என்ன வேணா செய்யற, நாங்க நின்னு அடிச்சு விளையாடுறோம், நாங்க கில்லிடா அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெறும் வார்த்தைகளால எதையும் சொல்லாம செயல்படுத்தி தமிழ்நாட்டை வந்து முன்னேற்றி பொருளாதாரத்துல ஜிடிபியில முன்னேற்றி காட்டியிருக்காருனாக்கா அடுத்து யார் முதல்வராக இருந்தாக்கா தமிழ்நாடு நல்லபடியா இருக்கும். அடிமைகள் எடப்பாடி பழனிசாமி வந்தாக்கா என்ன ஆகும்னா, எடப்பாடி ஆட்சி காலத்துல எடப்பாடி ஆட்சி விட்டு போன அந்த ரெண்டாயிரத்தி இருபது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு காலத்துல தமிழ்நாட்டுடைய ஜிடிபி கிட்டத்தட்ட அதல பாதாள ஜீரோ புள்ளி ஏழு சதவீதத்துல இருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்கள் பதவி ஏற்றுக்கொண்டு இந்த நான்கரை ஆண்டு காலத்துக்குள்ள தமிழ்நாட்டினுடைய ஜிடிபியை பதினொன்னு புள்ளி ஒண்ணு ஒன்பது சதவீதத்துக்கு உயர்த்தி காட்டல் உயர்த்தி காட்டினது மட்டும் இல்ல, இந்தியாவிலேயே ஹையஸ்ட் மாநிலமாக உருவெடுத்து காட்டியிருக்காங்கனாக்கா எந்த மாடல் இருக்கணும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்து டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டத்துல ஐயா கலைஞர் அவர்கள் இருந்த போதுதான் தமிழ்நாட்டினுடைய ஜிடிபி வந்துட்டு பதிமூணு புள்ளி ஒன்னு ரெண்டு சதவீதத்து உயர்ந்திருந்தது. அது பிறகு பாத்தீங்கன்னாக்கா அதிமுகவுடைய பத்தாண்டு ஆட்சி காலத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வந்துட்டு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆன காலத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டினுடைய ஜிடிபி ஏழு புள்ளி நாலு சதவீதமாக வந்தது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய உற்பத்தி திறன் ஜிடிபி பொருளாதார வளர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து குறைந்து கொண்டே வந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்சியுடைய இறுதி காலத்துல ரெண்டாயிரத்தி இருபது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சி காலத்துல ஜீரோ புள்ளி ஜீரோ ஏழு சதவீதத்துக்கு தான் இந்திய பொருளாதாரத்துடைய தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி வந்து வச்சிருந்தாங்க. ஆனா தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னைக்கு வந்துட்டு பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது சதவீதத்தோட கொண்டு வந்திருக்காங்க. அப்படின்னு கொள்ள தமிழ்நாடு எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டு இருக்குது அப்படின்றதுதான் இங்க வெளிப்பட தெரியும். ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக சவுக்கு சங்கர் போன்ற புரோக்கர்களுக்கு எலும்பு துண்டுகளை தூவி விட்டு பாத்தீங்கன்னாக்கா குறைக்க விட்டு தமிழ்நாட்டுல எந்த ஒரு வளர்ச்சி இல்லை. டி ஆர் பி ராஜா அவர்கள் வந்து தொழில்துறை அமைச்சர் ஆயிட்டானாக்கா ஆனதுனால அவர்னால வந்து பாத்தீங்கன்னா தொழில்துறை வந்து பந்தமா போகும் அப்படின்லாம் கதை கட்டி விட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு அமைச்சரை பத்தி ஏகப்பட்ட குறைகளை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய சக அமைச்சர்களை வைத்துக் கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் தேர்ந்தெடுத்திருக்க ஒவ்வொரு அமைச்சரும் பாத்தீங்கன்னாக்கா தங்களுடைய துறையில வந்துட்டு கில்லாடிகள் அப்படின்றத வெளிப்படையா காட்டி தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை வந்து ரிசல்ட்டா கொடுத்திருக்கிறாரு. பேச்சா காட்டல, ரிசல்ட்ல கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறாரு. ஆனா இன்னைக்கு இதையும் கலக்கிறதுக்காக தான் பாஜக வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணி வைத்துக் கொண்டு கோர்ட்டு மூலியமாக வந்துட்டு ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அதுக்கும் இதால சி வி சண்முகம் இன்னைக்கு பல்ப் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே ரஜினி கமலை இறக்கி விட்டு தமிழ்நாட்டு அரசை கொலை பண்ணிட்டு இப்பொழுது விஜய் இறக்கி கொண்டு இருக்கிறார். இதையெல்லாம் வைத்துக் கொண்டு பொறுமையாக நாம வந்து பார்த்துட்டு இருக்க வேண்டிய காலகட்டம் தான் என்றாலும் இதையெல்லாம் மக்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கான இந்திய பொருளாதாரம் நிர்மலா சீதாராமன் நரேந்திராவால் படுபாலத்துக்கு போகும்போது ஒட்டுமொத்த இந்திய வளர்ச்சிக்கு திராவிட மாடல் உடைய பாதி தான் சரின்னு சொல்லிட்டு தொடர்ந்து காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அந்த முட்டாள் சங்கிகளுக்கு அது புரிய போறது இல்லை. இங்க இருக்க சங்கிகளுக்கு புரிய போல. குறைக்கின்ற நாய்கள் குறைக்கட்டும், சூரியன் அதை எப்போதும் பொருட்படுத்துவதில்லை அப்படின்றத போல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டு இருக்காரு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களே வரப்போகின்ற தேர்தலை மிகவும் ஜாக்கிரதையாக இருந்து வாக்களிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. குறிப்பாக ஓட்டிங் ஓட்டர்ஸ் சொல்லக்கூடிய இந்த இளைஞர்கள் தான் மிக தெளிவாக முடிவெடுக்கணும். உங்க முன்னாடி தமிழ்நாடு அரசு ஜிடிபியை வைத்துக் கொண்டு ரிசல்ட்டை கொடுத்திருக்கிறாங்க. ஆனா நடிகர்களுடைய மாயையில நம்பி உங்க ஓட்டுகள் சிதற விட்டீங்கன்னாக்கா இழப்பு ஒட்டுமொத்தமா அந்த இடத்தை பாஜக அதிமுக கூட்டணி கைப்பற்றினால் ஒரு வேளை தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய மீண்டும் பொருளாதார பின்னடைவு, அதாவது ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பதிமூணு புள்ளி ஒன்னு ரெண்டா இருந்த ஜிடிபி வந்துட்டு எப்படி இருந்தது, ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு மட்டும் ஏழு ஜி சதவீதமா குறைந்து அப்படியே குறைந்து குறைந்து போனதோ அது போன்ற நிலைமைக்கு போகணுமா அப்படின்றத யோசித்து முடிவெடுங்கள் தேர்தல் நேரத்தில் அப்படின்றத சொல்லிக் கொள்கிறோம். என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
எங்க மாவட்டத்துல ஆரம்பிச்சு இது ஒரு டைலாக் வச்சிருக்காங்க, போறவன் போட்டோம் வெளியேறுங்க. யார் அப்ப மூடு கட்சி இது? வைகோ சொன்னது தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி, எங்களை வெளில போன்னு சொல்றான். கட்சி நடத்த நினைக்கிற யாரும் கட்சி விட்டு வெளில போக சொல்ல மாட்டான். கட்சி நடத்த நினைக்கிற யாரும் கட்சி விட்டு யாரும் வெளில போன்னு சொல்ல மாட்டான். ஒருத்தர் எப்படி கொண்டு வர்றதுன்னு தான் பார்ப்போம், சரியா? அப்போ தலைவர் வைகோ இந்த மாதிரி இருக்கிற நபர்களுடைய பேச்செல்லாம் கேட்கிறார் அப்படிங்கிறத விட இங்க சம்திங் வாஸ் டிசைடட்.